நிறைய பேர் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு they have a target வச்சுட்டு வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறாங்க. வெயிட் ரெடியூஸ் ஆகும் பொழுது அவங்கள அறியாமல் அவங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறையிறது.
ஓகே.
அந்த மாதிரி குறையும் பொழுது அவங்களோட அழகுங்கிறது அவங்களால ஹைலைட் பண்ணி காமிக்கவே முடியாது. ஸ்கின்ல வந்து அனிமிக் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆயிட்டீங்கன்னாக்கா, அனிமியா இருந்ததுன்னா எந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாலும், மேக்கப்போ இல்லை நீங்கள் அழகாக இருக்கணும்னு நினச்சிட்டு என்ன ட்ரை பண்ணாலும், நீங்கள் அனிமியா இருக்கிறவங்களா இருந்தால் அந்த அழகை ஹைலைட் பண்ணி காமிக்க முடியாது. இதுக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு தீர்வு அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து சாஃப்ரான் ஃபேஸ் பேக். சாஃப்ரான்ங்கிறது குங்குமப்பூ. குங்குமப்பூ அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே குங்குமப்பூ அப்படின்னு சொன்னால் அதை வந்து பாலில் போட்டு ப்ரெக்னென்சி டைமில் குடிக்கிறது தான் காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த மாதிரி குடிக்கும் பொழுது குழந்தை வந்து நல்ல கம்ப்ளெக்ஷனோட பிறக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த குங்குமப்பூ வந்து கம்ப்ளெக்ஷன் கொடுக்கறது கொடுக்காததுங்கிறது அது அடுத்தது. ஆனால் அந்த மாதிரி இந்த குங்குமப்பூ போட்டு அவங்க பாலை குடிக்கும்பொழுது அவங்கள அறியாமல் அவங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி ஆகிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து தேவையான ஒரு லெவல் ஆஃப் அயனும் கிடைக்கிறது.
ஓகே.
ஸோ குழந்தை பிறக்கிற குழந்தை ஹெல்த்தியாக டெஃபினட்டாக பிறக்கும் அப்படிங்கிறது. Healthy child will always be beautiful. அதே மாதிரி ஹெல்த்தியாக இருந்து அந்த பியூட்டியாக ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுன்றது இந்த சாஃப்ரான் ஃபேஸ் பேக்.